தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவராக தேவர் சமூகத்தினர் நியமனம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் தலைவராக தற்போது செல்வ பெருந்தகை உள்ளார். இவர் ஆதி திராவிடர் சமூகத்தை சார்ந்தவர், பறையர் சமூகத்தை சார்ந்தவர். இவர் ஐந்து முறை கட்சி தாவியுள்ளார். ஆரம்பத்தில் புரட்சி பாரதம் என்ற கட்சியில் இருந்தார். பின்பு புதிய தமிழகம் கட்சியில் இருந்தார். பின்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருந்தார். பின்பு பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் தலைவராக இருந்தார். பின்பு காங்கிரஸ் கட்சிக்கு தாவி சட்டமன்ற உறுப்பினராக பதவி வகித்து தமிழக சட்டமன்ற காங்கிரஸ் கட்சி தலைவராக பதவி வகித்தார். கடந்த ஓராண்டுகளுக்கு முன்பாக தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவராக நியமிக்கப்பட்டார். இவர் மீது கட்ட பஞ்சாயத்து, அடிதடி வழக்குகள் பல உள்ளன. குண்டர் சட்டத்தின் கீழ் ஒரு முறை கைது செய்யப்பட்டதாக அண்ணாமலை தெரிவித்திருந்தார். இந்த சூழ்நிலையில் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவராக பொறுப்பேற்ற பின்பு இவருடைய செயல்பாடுகள் கட்சியின் வளர்ச்சியை குழிதோண்டி புதைக்கும் வகையாக உள்ளன. திமுக ஆட்சியை காமராஜர் ஆட்சி என்று வர்ணித்தது சர்ச்சைக்குரியதாக பேசப்பட்டது. மேலும் இவர் கட்சியில் தனக்கென்று ஒரு கோஷ்டி வைத்துக்கொண்டு செயல்படுகிறார் என்று கட்சியினர் குற்றம் சாட்டி வருகின்றனர். இதனால் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி கமிட்டியை சார்ந்த முப்பது மாவட்ட தலைவர்கள் ராகுல் காந்தியை சந்தித்து புகார் அளித்தனர். பின்பு பிரியங்கா காந்தியை சந்தித்து புகார் அளித்தனர். மல்லிகார்ஜுன் கார்கேயை சந்திக்க உள்ளனர். இந்த சூழ்நிலையில் இதற்கு பின்புலமாக இருப்பது யார் என்று சொன்னால் விருதுநகர் தொகுதி பாராளுமன்ற உறுப்பினர் மாணிக்கம் தாகூர். மாணிக்கம் தாகூர் தான் தமிழகத்தில் உள்ள மற்ற அனைத்து கோஷ்டிகளையும் ஒருங்கிணைத்து செல்வ பெருந்தகைக்கு எதிராக செயல்பட்டு வருகிறார். ஆகவே இன்னும் ஒரு சில நாட்களில் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் பதவியிலிருந்து செல்வ பெருந்தகை நீக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. அதற்கு பதிலாக தேவர் சமூகத்தை சார்ந்த விருதுநகர் தொகுதி பாராளுமன்ற உறுப்பினர் மாணிக்கம் தாகூர் அவர்கள் தமிழக காங்கிரஸ் கட்சி தலைவராக நியமிக்கப்பட உள்ளதாக காங்கிரஸ் கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தமிழக காங்கிரஸ் கட்சி தலைவராக தேவர் சமூகத்தை சார்ந்த மாணிக்கம் தாகூர் நியமிக்கப்பட உள்ள தகவல் தமிழக அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.